எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கர்ப்பிணி பெண்களுக்கு, அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வாய்க்கு ருசியாக ஒரு தக்காளி காயில் ஒரு கடையல் செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாந்தி வர்றவங்களுக்கு கூட இந்த டேஸ்ட்டு பிடிக்கும். அவங்களுக்கே பிடிக்கும்னா மற்றவங்களுக்கெல்லாம் எவ்வளோ பிடிக்கும்னு யோசிச்சு பாருங்கள். அவ்வளோ நல்ல ரெசிபி இது. இது வந்து எனக்கு ஒரு என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க தான் இந்த ரெசிபி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ நம்ம எப்படி இந்த தக்காளி காய் கடையல் செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அந்த குக்கரில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அதாவது ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடவே சேர்த்துருக்கேன். அதில் 2 பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 பச்சை மிளகாயை லேசாக ஸ்லிட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, அந்த கருவேப்பிலை பொரியிற நேரத்தில் பெரிய வெங்காயமும் சேர்க்கலாம். ஆனால் நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 7லேருந்து 8 சின்ன வெங்காயமும் ஒரு 3 பல் பூண்டும் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன். தேங்காய் எண்ணெயோட இந்த வெங்காயம் வெள்ளைப்பூடு சேர்ந்து ரொம்ப நல்லா மணக்குது. நான் வந்து தக்காளி காய் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அது வந்து நெட்டு வாக்கில் நறுக்கியிருக்கேன். அது எப்படி நறுக்கியிருந்தேங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ முதல்ல நறுக்கி வச்சுருந்ததை இதோட சேர்த்துட்றேன். ஒரு பழம் உங்களுக்கு தனியாக வச்சுருக்கேன். அதில் எப்படி நறுக்குனேன், நீட்டு வாக்கில் தகடு தகடாக நறுக்கியிருக்கேன். அதை உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டேன். அதை வதங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்திலேயே உங்களுக்கு இந்த தக்காளியை நான் எப்படி வெட்டியிருந்தேங்கிறத காட்டுறேன். இது மாதிரி டின் ஸ்லைஸாக நெட்டு வாக்கில் அது மாதிரி தான் நான் வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இந்த மாதிரி எல்லா தக்காளியவும், அதாவது நான் வச்சுருந்த ஒரு தக்காளியை எல்லா நறுக்குன துண்டுகள் எல்லாத்தையுமே இந்த வதங்கிக்கிட்டு இருக்கிறதோட குக்கரில் சேர்த்துட்டு நல்லா அடியிலேருந்து பெரட்டி விடுறேன். தேங்காய் எண்ணெய்க்கும் இந்த வாசனை ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ வந்து தேவையான கல்லுப்பு, ருசிக்கு தகுந்த அளவு கல்லுப்பை சேர்த்துட்டேன். தக்காளி சீக்கிரமாக வேகும். மஞ்சப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் உப்பு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டாச்சு. இப்போ நம்ம லேசாக கொதிக்க ஆரம்பிக்குது. மறுபடியும் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ கீழேருந்து மேலே பெரட்டி விட்டுட்டு இந்த தக்காளி காய் மூழ்கிற அளவுக்கு, ரொம்ப நிறைய தண்ணி வேண்டாம், மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடியை போட்டு குக்கரை மூடிட்டோம். 2 விசில் வரணும். இந்த தக்காளி காயில் கடையிற கடையல் எல்லா டிஃபனுக்குமே நல்லாயிருக்கும். ஈவன் பூரி சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், முதல்ல ஒரு விசில் வந்துருச்சு, ரெண்டாவது விசிலும் வந்துருச்சு. 2 விசில் வந்தால் போதும். ஆஃப் பண்ணிட்டோம் அடுப்பை. ப்ரெஷர் இறங்கினோடனே திறக்கிறோம். எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும். மஞ்சள் உப்போட மிளகாய் பூண்டு வெங்காயத்தோட தக்காளி நல்லா வெந்துருச்சு. கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கடையணும். கடையும் போது இந்த தண்ணி இருந்தால் மேலே தெறிக்கும், நல்லா கடையவும் முடியாது. அதனால் இந்த தண்ணி எல்லாத்தையும் இருத்துட்டு அதே குக்கரில் வச்சு ஆறட்டும் கொஞ்சம். இப்போ நான் ஒரு தாளிக்கிற கரண்டியில் மீதி இருந்த தேங்காய் எண்ணெய், அது ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும். அதில் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொரியும் போதே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக தனியா சேர்த்துருக்கேன். வர கொத்தமல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அது சேர்த்துருக்கேன். அதோட ஒரு 2 சிகப்பு மிளகாய், ஒன்றை முழுசாக போட்டிருக்கேன், மற்றதை கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அதை வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ முழுசாக இருக்கிற மிளகாயை எடுத்து வச்சுட்டேன். ஒரு 10 சின்ன பூண்டை சின்ன சின்னதாக நறுக்கி வெள்ளைப்பூடை சேர்த்துட்டு, சாம்பார் வெங்காயம் ஒரு 10 வெங்காயம். நீங்கள் சாம்பார் வெங்காயம் யூஸ் பண்ணாதவங்களாக இருந்தால் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஆனால் சாம்பார் வெங்காயம் தான் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுறோம். எண்ணெயில் வதக்கிறோம், மிளகான்னா வறுக்கிறோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுறோம். வதக்கும் போதே கொஞ்சம் கலர் மாற ஆரம்பிக்கும். அது நல்லா கலர் மாறட்டும், அது வரைக்கும் வதக்கிடலாம்.
வதக்கி தனியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ குக்கரில் இருந்த அந்த வெந்த தக்காளி காய் நல்லா ஆறிடுச்சு. ஒரு மத்து வச்சு கடையணும். அதாவது நல்லா நைஸாக கடையக்கூடாது, ஒன்று ரெண்டுமா கடையணும். இல்லைன்னா நீங்கள் பொட்டேட்டோ மேஷர் வச்சு மேஷ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மிக்சியில் போடலாம். மிக்சியில் போட்டிங்கன்னா விட்டு விட்டு இயக்கி கொஞ்சம் அரையும் குறையுமா, அதாவது ஒன்றும் பாதியுமா நம்ம கடைஞ்ச மாதிரி அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் ருசியாக இருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும், நல்லா ஒன்றும் பாதியமாக தான் இருக்குது. அரையும் குறையுமா எல்லாமே, எல்லா காயும் நம்ம வேக வச்சது எல்லாமே தெரியுது தக்காளி காயோட. இப்போ முதல்ல இருத்து வச்சோம்ல, அந்த தண்ணியை வச்சு இந்த மத்தை வந்து நம்ம கழுவி எடுத்துடுறோம். அந்த தண்ணி எல்லாத்தையுமே சேர்த்துட்றோம். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம தாளித்து வச்சுருந்தது நல்லா வாசனையாக இருக்குது, அதையும் சேர்த்துட்டோம். எண்ணெயும் தேங்காய் எண்ணெயில் நல்லா வறுத்து வச்சுருந்தோம்ல அது. இப்போ அடுப்பில் ஒரு கொதி கொதித்து வரணும். இப்போ நம்ம தாளித்து போட்டதோட சாறு, நம்ம கடைஞ்சதுக்கப்புறமேலு எடுத்து வச்சுருந்த தண்ணியை ஊற்றிருக்கோம். எல்லாமே ஒன்றா ஆகிற மாதிரி ஒரு கொதி நல்லா தளதளன்னு கொதிக்கட்டும். கொதித்து வரும்பொழுதே நிச்சயமாக வீட்டில் இருக்கிறவங்க சமையல் ஆயிருச்சான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய நாக்கில் இருக்க சுவை அரும்புகளையெல்லாம் தூண்டி விடக்கூடிய ஒரு டிஷ் இது. இதில் நம்ம புளியெல்லாம் ஊற்றலை. ஒரு கையளவுக்கு பச்சை கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டோம். உங்களுக்கு பிடிக்கும்னா இன்னும் கூட கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒரு கால் பங்கு சேர்த்துக்கலாம். அந்த மற்ற தேங்காய் எண்ணெய் வாசனையோட அந்த பூண்டு வெங்காயத்தோட இந்த கொத்தமல்லி வாசனையும் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சுவையான தக்காளி காய் கடையல் ரெடி ஆயிருச்சு. இதை வந்து சுட சுட சாதத்தோடு சாப்பிட்டு பாருங்களேன். சாப்பாடு வேண்டாம் எனக்கு பசிக்கலைன்னு சொன்னவங்க கூட கூட அடுத்த தடவை இன்னொரு தடவை சாதம் போட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளவு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.